சரி, இந்தியாவின் உணவுப் பொருட்கள் விநியோகமும் விரைவு வர்த்தகத்திற்கான சூழ்நிலையை பற்றி மேலும் ஆழமாக பேசலாம். இப்போது இது மிகவும் உற்சாகமான இடம். ஜோமாட்டோ மற்றும் ஸ்விக்கி முன்னணி வகிக்கிறார்கள். ஆனால் இங்கே திறக்க இன்னும் நிறைய இருக்கிறது. இந்த துறையை உருவாக்கும் வளர்ச்சி காரணிகள், போட்டி நிலைமைகள், சவால்கள், நிதிநிலை மற்றும் புதுமைகள். இந்தியாவில் விரைவு வர்த்தகம் 6.8 பில்லியனிலிருந்து வளர்ந்து 1.5 பில்லியனாக $42 பில்லியன் 2030க்குள். அது சுமார் 6 மடங்கு பெரியதாகும். இந்த வெடிப்புக்கு என்ன காரணமாக இருக்கிறது? இது தனித்துவமான காரணிகளின் கலவையாகும். இந்தியாவின் நகர்ப்புற மக்கள் தொகை வேகமாக வளர்ந்து வருகிறது. மக்கள் எப்போதும் போலவே அதிக வேலைப்பளுவில் இருக்கிறார்கள். மேலும் விற்பனை சூழல் மிகவும் உடைந்துள்ளது. விரைவு வர்த்தகம் இந்த இடைவெளியில் சரியாக பொருந்துகிறது. உள்ளூர் கடைகளுடன் கூட்டணி அமைத்து, டார்க் ஸ்டோர்ஸின் நெட்வொர்க் உருவாக்கி, தினசரி வாழ்க்கையில் நுழைகிறது. டார்க் ஸ்டோர்ஸ் சொல்ல போனால் வேகத்திற்காக வடிவமைக்கப்பட்ட சிறிய கையிருப்புகள். இவை அடிப்படை தேவைகள், காய்கறிகள், சாதனங்கள், சாக்ஸ் ஆகியவற்றால் நிரப்பப்பட்டுள்ளன. ஆனால் பொதுமக்களுக்கு திறக்கப்படவில்லை. அதற்கு பதிலாக அவை ஆன்லைன் ஆர்டர்களை மிக வேகமாக பூர்த்தி செய்ய வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஜோமாட்டோவும் ஸ்விக்கியும் உள்ளூர் தேவைகளை மேலும் திறமையாக பூர்த்தி செய்ய தங்கள் டார்க் ஸ்டோர் அமைப்புகளை தொடர்ந்து மாற்றிக்கொண்டு இருக்கிறார்கள். இவர் விநியோகங்களை வேகமாகவும் செலவினத்தை குறைவாகவும் மாற்றும் ஒரு விளையாட்டு மாற்றி. ஆய்வாளர்கள் ஜோமாட்டோவின் டார்க் ஸ்டோர்ஸ் 526 இலிருந்து 2050க்கும் மேல் வளரும் என கணிக்கிறார்கள். அதே நேரத்தில் ஸ்விக்கி 523 இருந்து 2030க்கும் மேல் விரிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மக்கள் என்ன ஆர்டர் செய்கிறார்கள் என்று பார்த்தால் அது பெரும்பாலும் அடிப்படையானவற்றே. புதிய உணவு, காய்கறிகள், சாக்ஸ் மற்றும் பானங்கள். இது பற்றி அல்ல மிகவும் அதிகமான தேர்வுகள். இது நம்பகத்தன்மை மற்றும் வசதியை குறிக்கிறது. ஆனால் இந்த தளங்கள் அடிப்படைகளை மிஞ்சி நடந்து கொண்டிருக்கின்றன. ஜோமாட்டோவின் ப்ளிங்கிட் மது போன்ற உயர்தர வகைகளில் விரிவடைகிறது மற்றும் ஸ்விக்கியின் இன்ஸ்டாமார்ட் தனது தயாரிப்பு தேர்வை முழு சூப்பர் மார்க்கெட் போல உணர்வதற்காக வளர்க்கிறது. அவர்கள் வெறும் வசதியை வழங்குவதில் மட்டுமல்ல, அவர்கள் நுகர்வோர் பழக்கங்களை உருவாக்குகிறார்கள். ஜோமாட்டோ உணவு விநியோகத்தில் முன்னணி வீரராக உள்ளது. உணவு விநியோகத்துடன் கோ ஏ 23 இல் ரூபாய் 80,000 000 000 000 000 000 ஐ அடைந்து 25% ஆயுஐ விகிதத்தில் வளர்ந்துள்ளது. இந்த நிறுவனத்தின் வருவாய் ஏ 23 இல் 7,079 கோடி ரூபாய் ஆகஸ்ட் இருந்தது. இது 67% ஆயுஐ வளர்ச்சியை குறிக்கிறது. ப்ளிங்கிட் அதன் விரைவு வர்த்தக கிளை ஏ 23 வருவாயில் 1,650 ரூபாய் கோடியை வழங்கியது மற்றும் சமீபத்தில் பங்களிப்பு நேர்மறையாக மாறியுள்ளது. இது ஒரு பெரிய மைல்கல். ஆய்வாளர்கள் ஜோமாட்டோ இந்த மோதலை தொடரும் என எதிர்பார்க்கிறார்கள். உணவு விநியோகமும் விரைவு வர்த்தகமும் இணைந்து 25 இல் ரூ. -15.5 பில்லியனை அடையும் என கணிக்கப்படுகிறது. ஜோமாட்டோவின் விரைவு வர்த்தகத்தில் AOV தற்போது ரூ. -60 ஆகஸ்ட் உள்ளது. இது ஸ்விக்கி இன்ஸ்டாமார்ட் போன்ற போட்டியாளர்களுடன் ஒப்பிடும்போது அதிகமான ஆர்டர் மதிப்புகளை பிரதிபலிக்கிறது. அது ரூ. -49.9 ஆகஸ்ட் உள்ளது. மற்றொரு பக்கம் ஸ்விக்கி ஒரு G.O நீ புகாரளித்தது ரூபாய் 58.8 பில்லியன். 23 இல் உணவு விநியோகத்திற்கு 58.8 பில்லியன், 19% U.I.Y வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஸ்விக்கியின் நிதிகள் பொதுவில் இல்லை, ஏனெனில் இது ஒரு தனியார் நிறுவனம். ஆய்வாளர்கள் அதன் வருவாயை ரூபாய் என மதிப்பீடு செய்கிறார்கள். 23 இல் 5075 ரூபாய் கோடி. விரைவு வர்த்தகம் முதன்மையாக இன்ஸ்டாமார்ட் மூலம் ரூபாய் 1300 கோடி வருவாயில் மற்றும் அந்த நிறுவனம் உணவு விநியோகத்தை விட இந்த பகுதியை வேகமாக வளரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆய்வாளர்கள் ஸ்விக்கியின் மொத்த கோ 32% வளரும் என கணிக்கிறார்கள். 24 மற்றும் 27 இடையே சாக்கியர். ஸ்விக்கி விரைவு வர்த்தகத்தில் விநியோக செலவுகளை குறைப்பதில் கவனம் செலுத்தியுள்ளது. இது 27 இல் இன்ஸ்டாமார்டில் ஒவ்வொரு ஆர்டருக்கும் லாபத்தை அடைய உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரு நிறுவனங்களும் முன்னணி நிலையை பெற தொழில்நுட்பத்தை பயன்படுத்திக் கொண்டு இருக்கின்றன. ஏடோட்டை அவர்கள் செயல்பாடுகளில் மையமாக உள்ளது. ஜோமாட்டோ உங்கள் முந்தைய நடத்தை, நாளின் நேரம் அல்லது வானிலை அடிப்படையில் நீங்கள் என்ன ஆர்டர் செய்ய விரும்புகிறீர்கள் என்பதை கணிக்க மெஷின் லேர்னிங் பயன்படுத்துகிறது. ஸ்விக்கி உணவு உங்களுக்கு சூடாக வந்தால் உறுதி செய்ய உணவின் விநியோக பாதைகளை நேரத்தில் மேம்படுத்துகிறது, உச்ச நேரங்களில் கூட. மற்றும் ட்ரோன்கள் இப்போது அவை வெறும் எதிர்கால கருத்தாக இல்லை. ஜோமாட்டோவும் ஸ்விக்கியும் ட்ரோன் அடிப்படையிலான விநியோகங்களை ஆராய்ந்து வருகின்றன. விநியோக நேரங்களில் இன்னும் சில நிமிடங்களை குறைக்க முயற்சிக்கிறார்கள். ஒற்றுமை கொண்ட செயலி உத்தி என்பது ஸ்விக்கி சிறந்து விளங்கும் மற்றொரு பகுதி. உணவு விநியோகத்தை, விரைவு வர்த்தகத்தை மற்றும் உணவக சேவைகளை ஒரே இடத்தில் இணைப்பது பயனர் அனுபவத்தை சீரானதாக உருவாக்குகிறது. இது வாடிக்கையாளர் வைத்திருப்பை அதிகரிக்கிறது. ஜோமாட்டோ மாறாக உணவு விநியோகத்திற்கு, விரைவு வர்த்தகத்திற்கு மற்றும் நிகழ்வுகளுக்கு தனித்த செயலிகளை இயக்குகிறது. ஆய்வாளர்கள் இதனால் அதன் குறுக்குவழி சேவைகள் ஒத்திசைவுகளை குறைக்கலாம் என வாதிக்கிறார்கள். ஆனால் ஜோமாட்டோவின் ஒவ்வொரு ஆர்டருக்கும் அதிகமான மார்ஜின்கள் மற்றும் பிளிங்கிட் விரிவாக்கத்தில் தீவிர கவனம் அதை போட்டியிடக்கூடியதாக வைத்திருக்கிறது. முன்னே செல்லும் பாதை சவால்களின்றி இல்லை. ஒழுங்குமுறை தடைகள் உருவாகி வருகின்றன, குறிப்பாக கிக் தொழிலாளர் நலன் மற்றும் தரவு பாதுகாப்பு தொடர்பாக.
இந்த பகுதிகளில் எந்த முக்கியமான மாற்றங்களும் செலவுகள் மற்றும் செயல்பாடுகளை பாதிக்கக்கூடும். நகர்ப்புற நுகர்வில் சாத்தியமான மந்தம் போன்ற பொருளாதார ஆபத்துகள் வளர்ச்சிக்கு அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். மேலும் அதிகரிக்கும் போட்டியின் அச்சம் விலை போர்களை உருவாக்கலாம். இது அனைவருக்கும் மார்ஜின் விலை குறைக்கக்கூடும். அதற்கு பிறகு அங்கு அண்டை கிராணா கடைகள் உள்ளன. இந்த சிறிய குடும்பம் நடத்தும் கடைகள் இந்தியாவின் விற்பனை சூழலுக்கு பல ஆண்டுகளாக முக்கியமானவை, மேலும் அவை பல்வேறு தனித்துவமான நன்மைகளை கொண்டுள்ளன. விரைவு வர்த்தக தளங்களுக்கு பதிலாக கிரானா கடைகள் பெரும்பாலும் தங்கள் வாடிக்கையாளர்களை தனிப்பட்ட முறையில் அறிவார்கள். அவர்களின் விருப்பங்கள், பழக்கங்கள் மற்றும் கடன் திறனையும் தெரிந்திருக்கும். இந்த அளவிலான தனிப்பட்ட அனுபவத்தை டிஜிட்டலாக மீண்டும் உருவாக்குவது கடினம். மேலும் குடும்பங்களுக்கு அருகில் இருப்பது அவர்களுக்கு ஒரு லாஜிஸ்டிக்கல் முன்னணி அளிக்கிறது. இதனால் சிறிய தினசரி வாங்குதல்களுக்கு அவர்கள் வேகமாகவும் எளிதாகவும் கிடைக்கின்றனர். விரைவு வர்த்தக தளங்கள் உண்மையில் தங்கள் அடிப்படையை விரிவாக்குவதற்காக இந்த நம்பகமான உள்ளூர் வீரர்களுடன் போட்டியிடுவதற்கு பதிலாக ஒத்துழைப்பதற்கான வழிகளை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கும். ஆனால் வாய்ப்புகள் மிகுந்தவை. ஜோமாட்டோவும் ஸ்விக்கியும் தீர் 2 மற்றும் தீர் 3 நகரங்களில் தீவிரமாக விரிவாக்கம் செய்து வருகின்றன. குறைவாக சேவையளிக்கப்படும் சந்தைகளை அடைய முயற்சிக்கிறார்கள். அவர்கள் உள்ளூர் விற்பனைக்கு கிரானா கடைகளுடன் கூட்டாண்மைகளை ஆராய்ந்து வருகின்றனர். இது அவர்களின் விநியோக சங்கிலியில் உள்ளூர் விற்பனை ஒன்றிணைக்கிறது. இந்தியாவின் விற்பனை சூழலை மறுபரிமாணம் செய்யக்கூடிய ஒத்துழைப்பு மாதிரியை உருவாக்குகிறது. ஸ்விக்கியின் விசுவாச திட்டமான ஸ்விக்கி ஒன் மற்றும் ஜோமாட்டோவின் வாடிக்கையாளர் வைத்திருப்புக்கான முயற்சிகள் பரந்த அளவிலான விளம்பரங்கள் மூலம் மீண்டும் வரும் பயனர்களை ஊக்குவிக்க முக்கியமான பங்கு வகிக்கின்றன. முன்னேறி பார்க்கும்போது விரைவு வர்த்தகம் இனி உணவுப் பொருட்கள் மற்றும் காய்கறிகளுக்கே மட்டுமல்ல, எலக்ட்ரானிக்ஸ், மருந்துகள் மற்றும் கூடவே கம்பளிகள் சில நிமிடங்களில் விநியோகிக்கப்படும் உலகத்தை கற்பனை செய்யுங்கள். இந்த தொழில் இந்த திசையில் செல்கிறது. இது வெறும் வாங்கும் பழக்கங்களை மட்டுமல்ல, மறுபடியும் வடிவமைக்கிறது. ஆனால் நகர்ப்புற லாஜிஸ்டிக்ஸ் மற்றும் விநியோக சங்கிலிகளும். நுகர்வோருக்காக நன்மைகள் மறுக்க முடியாதவை, ஒப்பிட முடியாத வசதி, வேகம் மற்றும் அதிகமாக தனிப்பட்ட அனுபவங்கள். ஆனால் இந்த அளவிலான வசதி அதற்கேற்ப சில கருத்துக்களை கொண்டு வருகிறது. அதிக செலவிடுதல் ஒரு உண்மையான ஆபத்து மற்றும் பயனர்களுக்கு புத்திசாலித்தனமான தேர்வுகளை செய்ய உதவுவதற்கான தடங்களுக்கான எதிர்பார்ப்பு அதிகரிக்கிறது. அது பட்ஜெட் கருவிகள் மூலம் செலவுகளை கண்காணிப்பதன் மூலம் அல்லது ஆரோக்கியமான விருப்பங்கள் மூலம் இருக்கலாம்.
ஜோமேட்டோ மற்றும் ஸ்விகி ஆகியவை உணவு விநியோக நிறுவனங்களை விட அதிகம். அவர்கள் தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டு லாஜிஸ்டிக் சக்தி மையங்களாக மாறிக்கொண்டு இருக்கிறார்கள். இந்தியர்கள் எப்படி வாங்குகிறார்கள், உணவு உண்ணுகிறார்கள் மற்றும் வாழ்கிறார்கள் என்பதை மறுபரிமாணமாக்குகிறார்கள். அதிகாரத்திற்கான போராட்டம் கடுமையாக உள்ளது மற்றும் பங்கு மிக உயர்ந்தது. ஆனால் சந்தை இருவருக்கும் வளர்ந்து கொள்ள போதுமான அளவுக்கு பெரியது. இந்த போட்டி மட்டம் புதுமையை முன்னெடுத்துக் கொண்டு.